கிராம மக்கள் புடைசூழ கம்மெத்த கிராமத்திற்கு சென்றது. புத்தளம் நவகத்தேகம இங்குள்ள பாடசாலையில் ஐநூறு மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். இந்த மாணவர்களில் பெரும்பாலானோர் சிறுநீரக நோயால் அவதிப்படுகின்றனர். அருந்துவதற்கு நீர் இல்லை, நீரை பெற்றுக்கொள்வதற்கு இடம் ஒன்று இல்லை. குடிநீரை பெற்றுக்கொள்வதில் கிராம மக்களும் கல்வியை தொடர்வதில் பாடசாலை மாணவர்களும் அனுபவிக்கும் இன்னல்களை பாடசாலையின் அதிபர் கம்மெத்தவின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். கம்மெத்த விரைந்து நடவடிக்கை எடுத்தது. கம்பஹா கணேமுல்லையைச் சேர்ந்த பியசேன சூரிகே மற்றும் சோமாபி பதுகே, மதுஷா பிரபோதனி, துஷார கொலும்பரப்பிட்டிய, டென்சில் கொலும்பரப்பிட்டிய மற்றும் சீதா கமலஸ்ரீ உள்ளிட்ட குடும்ப அங்கத்தவர்களும் கைங்கரியத்திற்காக கம்மெத்தவுடன் கைகோர்த்தனர். கம்மெத்த தலைவர் ஷெவான் டேனியலின் தலைமையில் சுபநேரத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டது. நவகத்தேகம உதவி பிரதேச செயலாளர் டபிள்யூ சி என் விஜயசூரிய, கோட்டக்கல்வி பணிப்பாளர் பி எல் எம் சந்திரிகா, நவகத்தேகம மகாவித்யாலய அதிபர் டபிள்யூ எம் டி பி வேகெதர மற்றும் பிரதி அதிபர் குமுதினி அகிங்குட, புத்தளம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சரத் ரூபசிங்க, கடற்படை lieutenant commander A M R P Alahakoon, Navagattegama பிரதேச வைத்தியசாலையின் பிரதான வைத்திய அதிகாரி டி என் ஜெயசூரிய உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். கடற்படையினரின் தொழில்நுட்ப ஒத்துழைப்பும் இந்த திட்டத்திற்காக பெறப்படுகின்றது.
ජනතාවගේ මූලික ගැටලුවක් වෙනුවෙන් රාජ්‍යාංශය, ඒ වගේම රාජ්‍ය නොවන සංවිධාන මේ සියලු දෙනාගේ ඒකාබද්ධ යාන්ත්‍රණයක් විදිහට අවශ්‍ය විසඳුම අවශ්‍ය ස්ථානයට ලබා දීම තමයි අපගේ අරමුණ වෙන්නේ.
மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்காக அரச மற்றும் அரச சார்பற்ற அமைப்புகளினது ஒன்றிணைந்த பொறிமுறையாக உரிய தீர்வை உரிய பகுதிகளுக்கு பெற்றுக் கொடுப்பதே எமது நோக்கமாகும். எனவேதான் நடைபெற வேண்டிய சரியான விடயம் இதுவென நான் நினைக்கின்றேன்.
ඒ නිසා මම හිතනවා මේ තමා විය යුතු සුදුසුම දේ කියලා.
நிகழ்வில் கம்மெத்த தலைவர் ஷெவான் டேனியல் கருத்து தெரிவித்தார்.
රාජ්‍ය නිලධාරීන්, සාමාන්‍ය ජනතාව, රාජ්‍ය නොවන සංවිධාන මේ හැම කෙනෙක්ම එක තැනකට රොක් කරමින් ජනතාවට සේවය කරන ඉතාමත්ම විශිෂ්ට සංවිධානයක් බවට ගම්මැද්ද පත් කරලා තියෙනවා.
அரசாங்க அதிகாரிகள், பொதுமக்கள், அதே போன்று அரசு சார்பற்ற அமைப்புகள் என இவர்கள் அனைவரும் ஒரு இடத்தில் சேர்ந்து மக்களுக்கு சேவையாற்றும் மிகச் சிறப்பான அமைப்பாக கம்மெத்த அமைந்துள்ளது.
ඒ පත් කරලා තියෙන්නේ ඔබතුමන්ලම තමයි, අපේ රටේ ජනතාව.
அதனை அமைத்ததும் நீங்களே, எமது நாட்டின் மக்கள்.
එහෙම නැතුව මමවත් ගම්මැද්ද කණ්ඩායමවත් නෙමෙයි.
அவ்வாறில்லாமல் நானோ கம்மெத்த குழுவோ இல்லை. நன்றி.
ස්තුතියි. ලංකාවට ස්තුතියි.
இலங்கைக்கு நன்றி. எமது மக்களுக்கு நன்றி.
අපේ ජනතාවට ස්තුතියි.
மக்களே கம்மெத்தவிற்கு பலமாக இருக்கின்றனர்.
ජනතාවම තමයි ගම්මැද්දට මේ හයිය දෙන්නේ, මේ ශක්තිය දෙන්නේ.
மக்கள் இல்லை என்றால் எந்த ஒரு திட்டத்தையும் இவ்வாறு மேற்கொள்ள முடியாது.
ජනතාව නැත්නම් අපිට මේ විදිහේ කිසිම එක ව්‍යාපෘතියක්වත් කරන්න ලැබෙන්නේ නැහැ.
பிள்ளைகளே, இவ்வாறானதொரு வேலை திட்டம் உலகில் எங்கும் இல்லை. இலங்கையே உருவாக்கிய உலக அங்கீகாரம் பெற்ற திட்டமாக கம்மெத்த அறியப்பட்டுள்ளது.
ලෝකේ කොහෙවත් නැහැ මේ වගේ ව්‍යාපෘතියක් කරපු කෙනෙක්. ලංකාවෙම නිර්මාණය කරපු ලෝකයම වැළඳ ගන්න ව්‍යාපෘතියක් හැටියට ගම්මැද්දයි නම් කරලා තියෙන්නේ.
கம்மெத்தவின் மனம் உலகமெங்கும் கமழ்கின்றது. இரண்டு வாரங்களுக்கு முன்னர் உலகின் பிரபல முன்னணி செல்வந்தர்கள் சிலர், அரசு அதிகாரிகள், அதே போன்ற தலைவர்கள் வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்தனர்.
මේ ගම්මැද්ද හුළඟ දැන් ලෝකේ වටේ හමනවා. සති දෙකකට කලින් ලෝකේ විශාලතම බලවත්ම ධනවතුන් කිහිපයක්, ඒ වගේම රාජ්‍ය නිලධාරීන්, නායකයින් පිට රටවල් වලින් ලංකාවට ආවා.
கம்மெத்த மீதான நம்பிக்கையால் அவர்கள் வருகை தந்தனர். இவை அனைத்தையும் எமது நாட்டு மக்களே செய்தனர். மக்களே கம்மெத்தவின் தலைவர்கள், ஒரு தனிநபர் அல்ல.
ජනතාවම තමයි ගම්මැද්දේ නායකයා. එක පුද්ගලයෙක් නෙමෙයි.
இந்த திட்டத்திற்கு அனுசரணை வழங்கிய சோமா பி பதுகே கம்மெத்த தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
විශ්‍රාම
ஓய்வு பெற்ற நிலையில் இருக்கும் நான் எவ்வாறு நாட்டிற்கு சேவையாற்றுவது என்ற எண்ணம் எனது மனதின் ஓரத்தில் இருந்தது. இதன்போது நான் கம்மெத்தவுக்கு அழைப்பு ஏற்படுத்தினேன். கம்மெத்த சகோதர அதிகாரிகள் எனக்கு உதவினர். இன்று எனக்கு மிகவும் சந்தோஷமாக உள்ளது. எனது பிரார்த்தனை நிறைவேறியது. இன்னும் சில நாட்களில் உங்களுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறும். இன்னும் சில நாட்களில் இன்று நாம் இட்ட அடித்தளத்தின் மீது உங்களால் சுத்தமான குடிநீரை பெற்றுக்கொள்ள முடியும். அது எனது பிரார்த்தனை நிறைவேறியதின் வடிவமாகும். அன்றைய தினம் உங்களுடன் இணைந்து இந்த நிகழ்வுக்கு வருவோம். அன்றைய தினம் நாம் மேலும் மகிழ்ச்சி அடையலாம்.
එදාට අපි තවත් සතුටු වෙමු.
புதிய நம்பிக்கைகளுடன் திட்டத்தை ஆரம்பித்து வைப்பதற்காக நவகத்தேகம கிராமத்திற்கு வெகு விரைவில் நாம் வருகை தரவுள்ளோம். கம்மெத்த, நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.